Praise the Lord. சந்தோஷமான இந்த நல்ல ஆசீர்வாதமான காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்காக ஜீவிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில தந்து நம்மை ஆசீர்வாதமாக வழிநடத்தி வருகிறார். அவர் பரிசுத்த நாமம் மென்மேல் மகிமைப்படுவதாக. இந்த காலை வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக ரோமருக்கு எழுதப்பட்டதான நிருபம் 7ஆம் அதிகாரம் 24வது வசனம். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலை ஆக்குவார்? நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலை ஆக்குவார்? ஆம், கர்த்தர் பெரியவர். நாம் இருக்கிறது மரண சரீரத்திலே இருக்கிறோம். ஒரு நாள் இந்த சரீரம் இந்த மண்ணுக்கு திரும்பும் என்கிறது நமக்கு நன்றாக தெரியும். நான் நிர்பந்தமான மனுஷன் என்று பவுல் சொல்லுகிறார். காரணம் என்ன தெரியுமா? 15வது வசனத்திலிருந்து படிக்கிறேன். எப்படி எனில், நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாய் இருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. நான் விரும்புகிறதை செய்யாமல் வெறுக்கிறதையே செய்கிறேன் என்று சொல்லுகிறார். ஆகவேதான் தன்னை நிர்பந்தமான மனுஷன் என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆனபடியால் நன்மை செய்ய விரும்புகிற என்னிடத்தில் தீமை உண்டு என்கிற ஒரு பிரமாணத்தை காண்கிறேன். உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாயிருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆகிலும் என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயவங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது என்று சொல்லுகிறார். அப்ப நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் விரும்பாததை, நான் வெறுக்கிறதையே நான் செய்கிறேன். அந்த பாவ பிரமாணத்திற்கு அது என்னை சிறையாக்கி போடுகிறது. ஆகவே தான் அவர் சொல்லுகிறார், நிர்பந்தமான மனுஷன் நான். ஆனால் கர்த்தராகிய ஆண்டவர் என்ன செய்கிறார்? அந்த நிலைமையிலிருந்து நம்மை விடுதலையாக்கி நம்முடைய பாவங்களை மன்னித்து அவருக்கென்று பரிசுத்த சாயலில் இணைக்கப்பட்டவர்களாக அவருக்கென்று வாழ ஆண்டவர் நமக்கு கிருபை தந்து நம்மை வழிநடத்தி வருகிறார். இந்த காலை நேரத்திலும் கூட இப்படிப்பட்டதான நிலைமைகளை விட்டு நீங்கள் மீண்டு உங்களை மீட்டெடுத்து, ஆம், அவருடைய சாயலாக மாற்றி, ஆம், அவருடைய மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலுக்கு பங்குள்ளவர்களாக இருப்போம் என்று சொல்லப்பட்டபடி அந்த மேன்மையான உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்களாக உங்களை மாற்றி அவருடைய ராஜ்யத்தில் கொண்டு போய் சேர்ப்பார். அந்த அனுபவத்தை நாம் தேடுவோம், வாஞ்சிப்போம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
எங்களுக்காக மரித்து உயிரோடு எழுந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த அருமையான நேரத்திலும் கூட உம்முடைய அன்பை ருசிக்கவும் உமக்காக காணப்படும் கிருபை தந்தீரப்பா. நீர் எவ்வளவோ பெரியவர், நல்லவர், கைவிடாதவர். உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்து நடத்தும். இந்த நாள் இவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். நிர்பந்தமான அனுபவங்களை இவர்களை விட்டு அகற்றி ஆண்டவரை உம்மோடு இணைக்கப்பட்டவர்களாய் காணப்பட கிருபைதாரும். ஆசீர்வதி. இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.